ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RAHUL RKS. TNPSC Group 2க்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கிட்டத்தட்ட 60 நாள் தான் இருக்குது. இந்த டைமில் நாம் வந்து ஜாகிரஃபி எப்படி படிக்க போகிறோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜாகிரஃபியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் ஸ்கூல் புக்கிலேருந்து மட்டும் கேட்பாங்க, சில நேரங்களில் ஸ்டாண்டர்ட் ஆத்தர்லேருந்தும் கேட்பாங்க. லாஸ்ட் டைம் 2024 குரூப் 2வில் எப்படி கேட்டாங்க அப்படிங்கிறத போன வீடியோவில் பார்த்தோம். இந்த ஷார்ட் டைமில் 1000க்கு மேலே பக்கம் இருக்கிற ஜாகிரஃபியை முடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ நாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வேலை எல்லா பாயிண்ட்டும் கவர் ஆகிற மாதிரி ஈஸியாக முடிக்க போகிறோம். அதை வந்து இந்த வீடியோவிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்தோம்னா first lesson physiography of India. நம்ம வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பைலிங்குவலாக தான் இருக்க போகுது. இங்கிலீஷ்லேயும் இருக்கும், தமிழ்லேயும் இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் ஃபஸ்ட் லெசனில் 150க்கு மேலே முக்கியமான கொஸ்டின் தான் இருக்குது. அந்த 150 கொஸ்டினும் இப்போ பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்க மாதிரி தான் இருக்கும். உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். First question, what is India's global ranking in size and what are its precise latitudinal and longitudinal extents? இந்தியாவின் உலகளாவிய பரப்பளவு தரவரிசை என்ன மற்றும் அதன் துல்லியமான அட்சரேகை மற்றும் தீர்க்கரேகை அளவுகள் யாவை? இந்தியாவோட லேட்டிடியூடினல் மற்றும் லாங்கிடியூடினல் எக்ஸ்டென்ட் தான். India is the seventh largest country in the world. India உலகில் ஏழாவது பெரிய நாடு. 8 டிகிரி 20 இன்ச் நார்த் முதல் 37 டிகிரி நார்த் லேட்டிடியூடு வரைக்கும், 68 டிகிரி 7 இன்ச் ஈஸ்ட் முதல் 97 டிகிரி 26 இன்ச் ஈஸ்ட் வரை தீர்க்கரேகை வரையிலும் பரவியுள்ளது. அதாவது லேட்டிடியூடில் பார்த்தோம்னா 8 degree 20 inch north to 37 degree north latitude. அடுத்து லாங்கிடியூடில் பார்த்தோம்னா 68 degree 7 inch east to 97 degree 26 inch east latitude, sorry longitude. அடுத்து what is the southern most point of India, where it is located? இந்தியாவோட சதர்ன் மோஸ்ட் பாயிண்ட் என்ன? அது வந்து இந்திரா பாயிண்ட். அதை வந்து பிக்மேலியன் பாயிண்ட்னு சொல்லுவோம். இது எங்கே இருக்குன்னா நிக்கோபார் ஐலண்டில் இருக்குது. இந்தியாவின் தென்கோடி முனை எது? அது எங்கே அமைந்துள்ளது? தென்கோடி முனை இந்திரா முனை, பிக்மேலியன் முனை என்றும் அழைக்கப்படுகிறது. இது வந்து நிக்கோபார் தீவில் அமைந்துள்ளது. அடுத்து how does India connect with Europe and with East Asian countries like China, Japan and Australia? இந்தியாவோட வணிகம் செய்வதற்கு எதெல்லாம் பார்த்தோம்னா வழியாக இருந்தது. India connects with Europe via the Suez Canal. Europe வந்து சுயஸ் கேனலோட கனெக்ட் ஆகுது. சைனா, ஜப்பான், ஆஸ்திரேலியாலாம் மலக்கா ஸ்ட்ரைட்டோட கனெக்ட் ஆகுது. இந்தியா ஐரோப்பா மற்றும் சீனா, ஜப்பான், ஆஸ்திரேலியா போன்ற கிழக்காசிய நாடுகளுடன் எவ்வாறு இணைகிறது? இந்தியா சுயஸ் கால்வாய் வழியாக ஐரோப்பாவுடனும் மலாக்கா நீரிணை வழியாக சீனா, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியாவுடனும் இணைகிறது.
Which geographical feature separates India and Sri Lanka? India மற்றும் இலங்கையை பிரிக்கும் புவியியல் அம்சம் எது? The Palk Strait separate India and Sri Lanka. இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடுவில் இருக்கிறது பார்த்திங்கன்னா பாக் ஸ்ட்ரெயிட். நம்ம ராமேஸ்வரத்துக்கும் இலங்கைக்கும் பக்கத்தில் இருக்குது. How does India size compare to Pakistan, Japan, UK and USA? Pakistan, Japan, England மற்றும் அமெரிக்காவுடன் ஒப்பிடுகையில் இந்தியாவின் அளவு என்ன? இந்தியா வந்து பார்த்தோம்னா பாகிஸ்தானை விட 4 மடங்கு பெரியது, 4 times larger than Pakistan. ஜப்பானை விட 8 மடங்கு பெரியது, 8 times larger than Japan. இங்கிலாந்தை விட 12 மடங்கு பெரியது, 12 times larger than UK. மற்றும் அமெரிக்காவை விட 3 மடங்கு சிறியது. அமெரிக்காவை விட பார்த்தோம்னா 3 மடங்கு சிறியது. அடுத்து இந்தியாவோட ஷார்ட்டஸ்ட் பார்டர் தான் பார்க்குறோம். Which neighbouring country shares a 106 kilometre border with India including with POK? Afghanistan shares a 106 kilometre border including with POK. பிஓகேனா தெரியும், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர். அங்கே தான் வந்து பார்த்தோம்னா ஆப்கானிஸ்தானும் இந்தியாவு கூட ஒட்டி இருக்குது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் உட்பட இந்தியாவுடன் 106 கிலோமீட்டர் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் அண்டை நாடு எது? அது வந்து ஆப்கானிஸ்தான். அடுத்த question, which country shares the longest border with India and what is its length and Indian states involved? இந்தியாவு கூட ஷேர் பண்ணுற லாங்கஸ்ட் பார்டர் எது? Bangladesh shares the longest border, 4156 kilometre with West Bengal, Sikkim, Meghalaya, Mizoram and Tripura. இந்தியாவுடன் மிக நீண்ட எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு எது? அதன் நீளம் மற்றும் சம்பந்தப்பட்ட இந்திய மாநிலங்கள் யாவை? வங்கதேசம்தான் இந்தியாவோட மிக நீண்ட எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு. எந்த மாநிலம்னு பார்த்தோம்னா மேற்கு வங்காளம், சிக்கிம், மேகாலயா, மிசோரம் மற்றும் திரிபுரா ஆகிய மாநிலங்களுடன் பகிர்ந்து கொள்கிறது. அடுத்த question, what is the length of the border India shares with Bhutan and which Indian states were adjacent to it? பூட்டானுடன் India பகிர்ந்து கொள்ளும் எல்லையின் நீளம் என்ன? அதற்கு அருகிலுள்ள இந்திய மாநிலங்கள் யாவை? இந்தியா பூட்டானுடன் 699 கிலோமீட்டர் எல்லையை மேற்கு வங்காளம், அதாவது வெஸ்ட் பெங்கால், சிக்கிம், அருணாச்சல பிரதேசம் மற்றும் அசாம் ஆகிய மாநிலங்களுடன் பகிர்ந்து கொள்கிறது. அடுத்த question, what is the length of the India's border with China and which Indian states does it border? சீனாவுடன் இந்தியாவின் எல்லையின் நீளம் என்ன? அது எந்த இந்திய மாநிலங்களுடன் எல்லையாக உள்ளது? சீனாவுடன் இந்தியாவின் எல்லை பார்த்தோம்னா 3488 கிலோமீட்டர். இதில் வந்து 486 கிலோமீட்டர் தப்பாக போட்டிருக்கேன், கரெக்ட் பண்ணிக்கோங்க. எந்தெந்த ஸ்டேட்லன்னு பார்த்தோம்னா லடாக், இமாச்சல் பிரதேஷ், உத்தரகாண்ட், சிக்கிம், அருணாச்சல பிரதேசம் இது எல்லாமே பார்டராக இருக்குது. அதனால தான் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் பார்த்தோம்னா அருணாச்சல பிரதேசத்தில் அடிக்கடி எல்லை பிரச்சனை வருது, லடாக்லேயும் வருது.
அடுத்து மியான்மர் எல்லை. மியான்மர் எல்லை பார்த்தோம்னா 1645 கிலோமீட்டர். எந்த மாநிலம்லான்னு பார்த்தோம்னா அருணாச்சல பிரதேசம், நாகாலாந்து, மிசோரம் அண்ட் மணிப்பூர், இது எல்லாம் எல்லையாக இருக்குது. அடுத்து நேபாள் கூட. நேபாள் கூட பார்த்தோம்னா 1751 கிலோமீட்டர். மாநிலங்கள் பார்த்தோம்னா பீகார், உத்தரகாண்ட், யூபி, சிக்கிம் அண்ட் வெஸ்ட் பெங்கால். அடுத்த கொஸ்டின், பாகிஸ்தானுடைய எல்லை எவ்வளவு? அப்புறம் எந்த மாநிலங்கள் எல்லாம் பாகிஸ்தானுடைய எல்லையை பகிர்ந்து கொள்கிறது? பாகிஸ்தானோட எல்லை வந்து 3323 கிலோமீட்டர், அதாவது 3323 கிலோமீட்டர். ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் ஆகிய மாநிலங்களுடன் எல்லையாக உள்ளது. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்காது. வாக்கான் காரிடர் என்றால் என்ன? What was China's attempt related to it? Wakhan காரிடர்னு பார்த்தோம்னா இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடுவில் பார்த்தோம்னா ஒரு சின்ன எல்லை உண்டு. அதுதான் வாக்கான் காரிடர் என்று அழைக்கப்படுகிறது. சைனா வந்து இங்கே ஒரு ரோடு கட்டணும்னு நினைக்கிறாங்க. அதான் சில்க் ரோடு, பட்டு வழி பாதைன்னு சொல்லுவோம். அதை வந்து இப்போவும் கட்டணும்னு நினைக்கிறாங்க. இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பிஓகேலேருந்து ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு ரூட் மாதிரி போகுது. அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறது தான் வாக்கான் காரிடர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சைனா வந்து அவங்களுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இந்த லைன் வழியாக ஒரு ரோடை போட்டு பாதையை கனெக்ட் பண்ணலான்னு பார்க்குறாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா, name some Indian states that are landlocked, meaning they do not share international border. எந்த மாநிலங்கள்லாம் சர்வதேச எல்லைகளை பகிர்ந்து கொள்ளாத மாநிலங்கள்னு கேட்குறாங்க. எதெல்லாம்னு பார்த்தோம்னா மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், டெல்லி, ஹரியானா, தெலுங்கானா. இதெல்லாம் பார்த்தோம்னா இந்திய நில எல்லைக்குள்ளேயே இருக்குது. எந்த ஒரு வெளிநாட்டு எல்லையும் இதோட பக்கத்தில் இல்லை. அடுத்த question, list the six main physiographic divisions of India. இந்தியாவின் ஆறு முக்கிய புவியியல் பிரிவுகளை பட்டியலிடுக. எதெல்லாம் பார்த்தோம்னா வடமலைகள், சமவெளிகள், தீபகற்ப பீடபூமி அதாவது பெனின்சுலர் பிளேட்டிவ், அடுத்து கடற்கரை சமவெளிகள் கோஸ்டல் பிளைன்ஸ், டெசர்ட் பாலைவனம், ஆறு, ஆறாவது வந்து தீவுகள், சாரி ஆறுகள் இல்லை தீவுகள் ஐலண்ட்ஸ். அடுத்து வந்து ஹிமாலயாஸ். ஹிமாலயஸ் வந்து பார்த்தோம்னா 2500 கிலோமீட்டர் பாகிஸ்தான்லேருந்து மியான்மர் வர பரவி இருக்குது. அதோட அகலம் பார்த்தோம்னா 500 கிலோமீட்டர்லேருந்து 320 கிலோமீட்டர் வர அகலம் மட்டுமே. இப்போ காஷ்மீர் சைடெலாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் அகலம். கிழக்கு அப்படியே போனோம்னா நேபாள் அந்த சைடெலாம் அப்படியே போய் போய் குறைஞ்சி 320 கிலோமீட்டர் வர அகலம் இருக்குது. How are the northern mountains located relative to the Ganga Brahmaputra plains and what separates them? வடமலைகள் அதாவது ஹிமாலயாஸ் கங்கை பிரம்மபுத்திரா சமவெளிகளுக்கு இணையாக எங்கே அமைந்துள்ளன மற்றும் அவற்றை பிரிப்பது எது? They are located north of the Ganga Brahmaputra plains and are separated by Himalayan front fault. அவை கங்கா பிரம்மபுத்திரா சமவெளிகளுக்கு வடக்கே அமைந்துள்ளன, மேலும் இமயமலை முன்பிளவு மூலம் பிரிக்கப்படுகின்றன.
அந்த கங்கை சமவெளிக்கும் இமயமலைக்குள்ள மத்தியில் உள்ள கேப்பை தான் வந்து ஹிமாலயன் ஃப்ரண்ட் ஃபால்ட்னு சொல்லுவாங்க. அதாவது இமயமலை முன் பிளவுன்னு சொல்லுவோம். அடுத்து 18வது கொஸ்டின் பார்த்தோம்னா ஹிமாலயாஸ் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறதான் கொடுத்துருக்கோம். The Himalayas are formed from Precambrian and Eocene period rocks, primarily sedimentary and metamorphic, subjected to intense folding and faulting through the convergence of Eurasian and Indo-Australian plates and the closure of the ancient Tethys Sea. இப்போ வந்து உலகம் முன் உருவான புதுசில் பார்த்தோம்னா யூரேசியன் பிளேட், யூரோப்பும் ஆசியாவும் பார்த்தோம்னா ஒரே இடத்துல ஒன்றா இருந்துச்சு. தெற்க வந்து ஆஸ்திரேலியன் பிளேட் இருந்து ரெண்டுமே மூவ்மெண்ட் ஆகி ரெண்டுமே மோதின ஸ்பீடில் வந்து பார்த்தோம்னா ஹிமாலயாஸ் உருவாச்சுன்னு இந்த தியரி வந்து சொல்லுது. அதாவது இந்த ஜியோ சின்க்ளினிக்கல் தியரி வந்து சொல்லுது. தமிழில் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் கிராமட்டிக்கல் மிஸ்டேக் இருக்குது, சாரி, அதாவது டிரான்ஸ்லேஷன் பண்ணும்போது கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது. இமயமலை ப்ரீ கேம்பிரியன் மற்றும் இயோசின் கால பாறைகளிலிருந்து உருவானது. முதன்மையான படிவு மற்றும் உருமாறிய பாறைகள் யுரேசிய மற்றும் இந்திய ஆஸ்திரேலிய தகடுகளின் ஒருங்கிணைப்பு மற்றும் பண்டைய டெத்திஸ் கடல் மூடல் மூலம் தீவிர மடிப்பு மற்றும் பிளவுபடுத்தலுக்கு உட்பட்டன. இதனால் வந்து இமயமலை உருவாச்சுது. அடுத்து, what is the current rate of northward movement of the Indian plate and what is its continuous effect on the Himalayas? இப்போவும் பார்த்தோம்னா இந்தியன் பிளேட்ஸ் வந்து ஒரு 4 to 5 centimetre வந்து வருஷ வருஷம் வடக்கு நோக்கி போய்கிட்டே இருக்குது. அடுத்து பிளேட் டெக்டானிக் தியரி. மொத்தம் வந்து ஹிமாலயாஸ் உருவானது ரெண்டு தியரி. ஒன்று வந்து ஜியோ சின்க்ளீனியல் தியரி, இன்னொன்று வந்து பிளேட் டெக்டானியல் தியரி. இந்த பிளேட் டெக்டானியல் தியரியை சொன்னது யாருன்னு பார்த்தோம்னா WJ Morgan. அவர் வந்து 1967 சொன்னார், WJ Morgan. இதோட கான்செப்ட் என்னென்னு பார்த்தோம்னா சீ ஃப்ளோர் ஸ்ப்ரெட்டிங், இதுதான் இதோட கான்செப்ட். அடுத்து வந்து பார்த்தோம்னா how are the Himalayas broadly divided into major sections? Himalayas are broadly divided into Himalayan ranges, Trans Himalayas, Purvanchal hills. இது வந்து பார்த்தோம்னா மாஜித் ஹுசேன் புக்கில் கொடுத்துருக்காங்க. What are the subdivisions of the Himalayan ranges, which are a series of parallel or converging ranges? They are further divided into Great Himalayas, Lesser Himalayas and Outer Himalayas. பெரிய இமயமலை ஹிமாத்ரி, சிறிய இமயமலை இமாச்சல் மற்றும் வெளி இமயமலை சிவாலிக் என பிரிக்கப்பட்டுள்ளன. இந்த மூணு இமயமலையும் பிரிப்பது எது மற்றும் சில பிரபலமான உதாரணங்களை குறிப்பிடுக. எதெல்லாம் இந்த இமயமலை பிரிக்குது? காஷ்மீர் வேலி, காஷ்மீர் பள்ளத்தாக்கு, கங்க்ரா வேலி, கங்க்ரா பள்ளத்தாக்கு, குழுவேலி, இமாச்சல பிரதேசத்தில் உள்ள குழுவேலி மற்றும் டூன் வேலி. இது எல்லாம் இந்த இமயமலையை ஒவ்வொன்றையும் பிரிக்குது. How do the slopes of the southern and northern sides of Himalayas differ in gradient? The southern side has a steep gradient, அதாவது தெற்கு பக்கம் செங்குத்தான சாய்வையும், while the northern side has a gentler slope, வடக்கு பக்கம் மென்மையான சாய்வையும் கொண்டுள்ளது. அடுத்த question, how do the eastern Himalayas differ from the western Himalayas in terms of elevation rise?
உயர உயர்வின் அடிப்படையில் கிழக்கு இமயமலை மேற்கு இமயமலையிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? The Eastern Himalayas rise abruptly from the plains of Bengal, attaining high elevation over a short distance, unlike the western side, which is generally higher. கிழக்கு இமயமலை வங்காள சமவெளியிலிருந்து திடீரென உயர்ந்து குறுகிய தூரத்துக்குள் அதிக உயரத்தை அடைகிறது. பொதுவாக உயரமான மேற்கு பகுதியிலிருந்து வேறுபடுகிறது. அடுத்து இந்த இமயமலையெல்லாம் எதெல்லாம் பிரிக்குதுன்னு பார்ப்போம். Which major thrust fault separates the Greater Himalayas and Lesser Himalayas? Greater Himalayas and Lesser Himalayas are separated by the main central thrust. Greater ஹிமாலயாஸும் lesser ஹிமாலயாஸும் பிரிக்கிறது பார்த்தோம்னா முக்கிய மத்திய பிளவு எனப்படுகிறது. அடுத்து லெஸ்ஸர் ஹிமாலயாஸையும் சிவாலிக்கையும் பிரிக்கிறது பார்த்தோம்னா மெயின் பவுண்ட்ரி த்ரஸ்ட்னு அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. முக்கிய எல்லை பிளவு அப்படின்னு சொல்லப்படுது. ஜாகிரஃபியில் பார்த்தோம்னாலே முக்கியமாக புரியாத காரணமே ஏகப்பட்ட டெக்னிக்கல் வேர்ட்ஸ் இருக்கும். ஒரு டைமுக்கு இன்னொரு டைம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக புரியும். What separate the Siwaliks from the northern plains? What is its characteristics? சிவாலிக்குகளை வட சமவெளிகளிலிருந்து பிரிப்பது எது? அதன் சிறப்பு என்ன? Siwaliks and northern plains are separated by the Himalayan front fault. சிவாலிக்குகள் மற்றும் வட சமவெளிகளை இமயமலை முன் பிளவு மூலம் பிரிக்கப்படுகின்றன, which is a seismically active zone experiencing frequent tremors and earthquakes. இது அடிக்கடி நில அதிர்வுகள் மற்றும் நிலநடுக்கங்களை அனுபவிக்கும் ஒரு நிலநடுக்க மண்டலமாக உள்ளது. சிவாலிக்லலாம் பார்த்தோம்னா அடிக்கடி நிலநடுக்கம் வரும்னு சொல்கிறாங்க. What is the geological composition of the Greater Himalayas? How does its topography compare to the Lesser Himalayas? பெரிய இமயமலையின் புவியியல் அமைப்பு என்ன மற்றும் அதன் புவியியல் தோற்றம் மற்றும் சிறிய இமயமலையுடன் ஒப்பிடுகையில் எவ்வாறு உள்ளது? Composed of a basal Archean complex. ஒரு அடித்தள ஆர்க்கியன் அடுக்கால் ஆனது. அந்த பாறைகள் பேர் Archean complex. It exhibits a hogback topography. இது தெற்கில் செங்குத்தான மடிப்புகளுடன் மற்றும் வடக்கில் மென்மையான மடிப்புகளுடன் ஒரு ஹாக்பேக் நிலப்பரப்பை காட்டுகிறது. சிறிய இமயமலையை விட அரிப்பால் குறைவாக பாதிக்கப்படுகிறது. Less affected by erosion than the Lesser Himalayas. Lesser ஹிமாலயாஸில் நிறைய ஆறு ஓடுறதுனால நிறையா அரிப்பு, நில எரோசன் ஏற்படும், அதாவது மண்ணரிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த question, what are the typical dimension of the Greater Himalayas and how many peaks are above 7000 metre? பெரிய இமயமலையின் வழக்கமான பரிமாணங்கள் யாவை மற்றும் எத்தனை சிகரங்கள் 7000 மீட்டரை தாண்டுகின்றன? The average width is 25 kilometre. சராசரி அகலம் பார்த்தோம்னா 25 kilometre. Around 40 peaks exceeding 7000 metre in elevation. சுமார் 40 சிகரங்கள் 7000 மீட்டர் உயரத்தை தாண்டியதாக உள்ளது. What is the extent and shape of the Great Himalayas from west to east? பெரிய இமயமலையின் மேற்கு முதல் கிழக்கு வரையிலான பரப்பளவு மற்றும் வடிவம் என்ன?
The range extends in a convex arc from Nanga Parbat in the north west to Namcha Barwa in the north east. இந்த மலைத்தொடர் வடமேற்கில் நங்கா பர்வத்திலிருந்து வடகிழக்கில் நம்சா பர்வா வரை ஒரு குவிந்த வளைவில் உடையது. பார்த்தோம்னா ஒரு ஆர்க் மாதிரி இருக்கும், ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி இருக்காது. ஏன்னா ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானோட டாப் எண்டில் பார்த்தோம்னா அங்கேருந்து ஆரம்பிக்கும், அப்படியே ஒரு வளைஞ்சி பூட்டான் வர ஒரு நேபாள்கிட்டலாம் வளைஞ்சி வில்லு மாதிரி வரும். அதான் கன்வெக்ஸ் ஆர்க் என்று அழைக்க சொல்கிறோம். அடுத்து name some notable passes found in various regions of Greater Himalayas including Ladakh, Himachal Pradesh, Uttarakhand, Sikkim. இங்கெல்லாம் உள்ள முக்கிய பாசஸ் என்னெல்லாம் பார்த்தோம்னா சாங்லா, சொஜிலா, பராலாச்சாலா, சிப்கிலா, தகாலா, Niti pass, Lipulekh pass, Nathula, Jelep La, Dihang pass, Tipu, Likapani, Pangsang pass. இதெல்லாம் முக்கியமான பாஸ். இமாச்சல பிரதேசம், லடாக், உத்தரகாண்ட் மற்றும் சிக்கிம் உள்ளிட்ட பெரிய இமயமலையின் பகுதியின் காணப்படும் குறிப்பிடத்தக்க கணவாய்களின் பெயர்களை குறிப்பிடுகிற. எதெல்லாம் பார்த்தோம்னா சாங்லா, சோஜிலா, பராலாச்சாலா, சிப்கிலா, தாகாலா, நிதி கணவாய், லிபுலெக் கணவாய், நாதுலா, ஜெலப்லா, திஹாங் கணவாய், திபு, லிகாபாலி மற்றும் பாங்சான் கணவாய் ஆகியவை அடங்கும். அடுத்து which pass in the Karakoram mountains in historically significant due to association with a major trade route? Karakoram மலைகளில் உள்ள எந்த கணவாய் ஒரு முக்கிய வர்த்தக பாதையுடன் தொடர்புடையது என்பதால் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது? The Karatag Pass in the Karakoram mountains is associated with the Great Silk Road. Karakoram மலைகளில் உள்ள காராதாக் கணவாய் பெரிய பட்டுப்பாதையுடன் தொடர்புடையது. இதெல்லாம் சைனா வந்து எல்லா இடமும் வணிகம் பண்ணுவாங்க. அடுத்து வந்து இமயமலையில் உள்ள உயரமான சிகரங்கள்: Mount Everest Nepal, Kanchenjunga India, Makalu Nepal, அடுத்து Dhaulagiri Nepal, Nanga Parbat India, Annapurna Nepal, Nanda Devi India, Kamet India, Namcha Barwa India, அடுத்து குர்லா மன்தட்டா நேபாளில் இருக்குது. இது எல்லாம் வந்து பார்த்தோம்னா உயரமான சிகரங்கள். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா where are the Lesser Middle Himalaya situated relative to other Himalayan ranges? Situated between the Shivalik Hills and the Greater Himalayas. சிவாலிக்கும் greater ஹிமாலயஸ்க்கும் மத்தியில் இருக்கிறது தான் லெஸ்ஸர் ஆர் மிடில் ஹிமாலயாஸ் என்று அழைக்கப்படுகிறது. சிறிய அல்லது நடுத்தர இமயமலை மற்ற இமயமலை தொடர்களுக்கு இணையாக எங்கே அமைந்துள்ளது? சிவாலிக் மலைக்கும் பெரிய இமயமலைக்கும் இடையே அமைந்துள்ளது. அடுத்து what are some of the parallel ranges found within the Lesser or Middle Himalayas? சிறிய அல்லது நடுத்தர இமயமலையில் காணப்படும் இணையான மலைத்தொடர்கள் சில யாவை? பியோ பாஞ்சால் ஜாக், தௌலதார், முசோரி உத்தரகாந்த், நாக்திப்பா மற்றும் மகாபாரத் லேக் போன்ற இணையான மலைத்தொடர்களுடன் கொண்டுள்ளது. ஃபுல்லாக பார்த்தோம்னா இமயமலையை பற்றியே படித்த மாதிரி இருக்கும். இன்னும் ரெண்டே ரெண்டு கொஸ்டின் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக போகும், நிறைய ஃபேக்ட்ஸ் வரும்.
அடுத்து 40வது question, what is the typical width and height range of the Lesser or Middle Himalayas? What type of topography do they exhibit? சிறிய மற்றும் நடுத்தர இமயமலையின் வழக்கமான அகலம் மற்றும் உயர வரம்பு என்ன மற்றும் அவை எந்த வகையான நிலப்பரப்பை காட்டுகின்றன? அகலம் வந்து பார்த்தோம்னா 60லேருந்து 80 கிலோமீட்டர், ஹைட் உயரம் வந்து 3500லேருந்து 4500 மீட்டர் வரை. மேலும் அவை ஹாங்பேக் நிலப்பரப்பை கொண்டுள்ளது. சாரி, ஹாக்பேக் டாப்போகிராஃபியை கொண்டுள்ளது. ஹாக்பேக் டாப்போகிராஃபினா இப்படி இந்த துள்ளி துள்ளி போகிற மாதிரியே இருக்கும். அதாவது ஒரு செவுறுகளை தாண்டி தாண்டி குதிச்சு குதிச்சு போகிற மாதிரி இருக்கும். அதுதான் ஹாக்பேக் டாப்போகிராஃபி. அடுத்து வந்து name some famous hill station and valleys located in the Lesser or Middle Himalayas. சிறிய அல்லது நடுத்தர இமயமலையில் அமைந்துள்ள சில பிரபலமான மலைவாச ஸ்தலங்கள் மற்றும் பள்ளத்தாக்குகளின் பெயர்களை குறிப்பிடுக. முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸ் என்னெல்லாம் பார்த்தோம்னா முசௌரி, லான்ஸ்டவுன், நைனிடால், சக்ரத்தா, ராணிகேத், அல்மோரா, சிம்லா, டார்ஜிலிங். டார்ஜிலிங்லாம் பார்த்தீங்கன்னா ஆதவன் படத்தில் வரும், ஒரு ஊட்டி மாதிரி கூலஸ்ட் பிளேஸ். அடுத்து வேலிஸ் பள்ளத்தாக்குகள் பார்த்தோம்னா குல்லு வேலி, கங்க்ரா வேலி, இது எல்லாம் முக்கியமான டூரிஸ்ட் பிளேசஸ். அடுத்து what are Karewas? Where are these large sediment deposits found? கரேவாஸ்னால் என்ன? Karewas are large deposits of sand, clay, shale, mud, lignite, gravel sediment found between Pir Panjal range and Zanskar range in Kashmir. அதாவது கரேவாஸ்னா மணல், களிமண், சேல், மண், லிக்னைட் மற்றும் சரளை படிவங்களால் ஆன பெரிய வைப்புத்தொகை தான் கரேவாஸ் என்று அழைக்கப்படுகிறது. கரேவாஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை, நல்ல செழிப்பான நிலம்தான் அது. இது எதுக்காக ஃபேமஸ்னு பார்த்தோம்னா they are லேக்கஸ்டின் செடிமெண்ட்ஸ், அதாவது ஏரிகளின் படிவுகள் என்றும் அழைக்கப்படுகிறது. இது வந்து காஷ்மீரில் உள்ள சாஃப்ரான், அதாவது ஒரு சாஃப்ரான்ங்கிறது ஒரு பூச்செடி, அதோட வளர்ப்புக்கு இந்த மண் வந்து ரொம்ப யூஸ் ஆகுது. அப்புறம் அல்மாண்ட்ஸ், வால்நட்ஸ், ஆப்பிள், ஆர்கட், பழத்தோட்டங்கள், இது எல்லாத்தோட சாகுபடிக்கு முக்கியமான பங்கு வகிக்கிறது. அடுத்து what are புக்கியால்ஸ்? கரேவாஸ் மாதிரி புக்கியாஸும் என்ன ஒன்று? Bugyals are summer grasslands or alpine meadows and pasture land in the Himalayas of Uttarakhand. Bugyals என்பது உத்தரகாண்ட் இமயமலையில் உள்ள கோடைக்கால புல்வெளிகள் அல்லது ஆல்பைன் புல்வெளிகள் அல்லது மேய்ச்சல் நிலம் என்று அழைக்கப்படும். அடுத்து what nomadic practice is associated with bugyals and which groups are involved? புக்கியால்ஸுடன் தொடர்புடைய நாடோடி பழக்கம் என்ன மற்றும் எந்த குழுக்கள் இதில் ஈடுபட்டுள்ளன? They are associated with transhumance, where nomadic groups like Bhotiyas in Uttarakhand and Bakarwals in Jammu and Kashmir move to lower altitudes during winter and when water freezes and snow forms. அவை பருவகால மேய்ச்சல் உடன் தொடர்புடையவை. உத்தரகாண்டில் உள்ள பூட்டியாஸ் மற்றும் ஜம்மு காஷ்மீரில் உள்ள பக்கர்வால்கள் போன்ற நாடோடி குழுக்கள் குளிர்காலத்தில் நீர் உறைந்து பனிப்பொழிவு ஏற்படும் போது குறைந்த உயரங்களுக்கு செல்கின்றன.
அடுத்து, what are the characteristics of the outer Himalayas or Siwaliks in terms of topography and width variation? They are the outermost range of the Himalayas, exhibiting the hogback topography and vary in width from 50 km to 15 km in Arunachal Pradesh and Himachal Pradesh. வெளி இமயமலை அல்லது சிவாலிக்களின் நிலப்பரப்பு மற்றும் அகல மாறுபாட்டில் உள்ள சிறப்பம்சங்கள் யாவை? அவை இமயமலையின் வெளிப்புற தொடர் ஒரு ஹாக்பெக் நிலப்பரப்பை காட்டுகின்றன. மேலும் அகலம் அருணாச்சல பிரதேசம் மற்றும் இமாச்சல பிரதேசத்தில் 50 கிலோமீட்டர் முதல் 15 கிலோமீட்டர் வரை வேறுபடுகிறது. அடுத்த question, how do rivers like Teesta and Raidak affect the continuity of the Siwalik range? Teesta மற்றும் ராய்டாக் போன்ற நதிகள் சிவாலிக் மலைத்தொடரின் தொடர்ச்சியை எவ்வாறு பாதிக்கின்றன? தீஸ்தா மற்றும் ராய்டாக் போன்ற நதிகளால் உருவாகும் பள்ளத்தாக்குகள் தொடர்ந்து இருக்கும் மலைத்தொடரில் 80 கிலோமீட்டர் டு 90 கிலோமீட்டர் இடைவெளியை உருவாக்குகின்றன. What is the typical altitude range of the Siwaliks? The Siwaliks are located at an altitude of 600 to 1800 kilometre, sorry, metre. சிவாலிக்களின் பொதுவான உயர வரம்பு 600 டு 1800 மீட்டர். நேபாளத்துக்கு அங்கே தள்ளி போக போக, அதாவது பூட்டான் சைட்லாம் போக போக கம்மியாகிட்டே தான் போகுது height. What are the regional names of Siwaliks from west to east? சிவாலிக்ஸோட பேர் ஜம்மு காஷ்மீரில் வந்து பார்த்தோம்னா ஜம்மு ஹில்ஸ், அடுத்து உத்தரகாண்டில் தாங் ரேஞ்ச் அண்டு துரிதேவா ரேஞ்ச், அடுத்து நேபாளத்தில் சுரியா காட் ஹில்ஸ், அடுத்து அருணாச்சல பிரதேசத்தில் பார்த்தோம்னா டாஃப்லா, மிரி, அபோர் அண்டு மாமி ஹில்ஸ் என்று அழைக்கப்படுது. இதெல்லாம் பார்த்தோம்னா பழங்குடியினர் பெயராகவும் நமக்கு தெரியுது, நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தோம்னா, what are dunes and duars? How are they formed? These are longitudinal valleys created between the middle and outer Himalayas, formed from the deposition of debris brought by rivers, which initially formed temporary lakes before draining. Dunes மற்றும் துவார்ஸ் என்றால் என்ன? அவை எவ்வாறு உருவாகின்றன? இவை மத்திய மற்றும் வெளி இமயமலைகளுக்கு இடையே உருவாகும் நீளமான பள்ளத்தாக்குகள். இப்போ பார்த்தீங்கன்னா டேராடூன் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதையெல்லாம் இந்த மாதிரி பள்ளத்தாக்குகள் தான். நதிகளால் கொண்டு வரப்பட்ட படிவுகளில் உருவானவை. அவை முதலில் தற்காலிக ஏரிகளாக உருவாகி பின்னர் வறண்டு விட்டன. நம்ம வந்து டேராடூன் தெரியும்ல, ஐபிஎஸ் ட்ரைனிங் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஐபிஎஸோ ஐஏஎஸ் ட்ரைனிங் கொடுப்பாங்க, அந்த இடம் தான். இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம்னா மாஜித் ஹுசைன் புக்கிலேருந்து 150 கொஸ்டின் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஷார்ட் டைமில் இப்படி முடித்தா உங்களுக்கு ஓகேவா, இல்லை பழைய மாதிரி கிளாஸ் நடத்தமானு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். எது ஓகேவோ அதுபடி நடத்திடுவோம். ஜாகிரஃபி வந்து பார்த்தோம்னா 1500 பேஜுக்கு மேலே இருக்குது. உங்களோட விருப்பமே நம்மளோட விருப்பம். நீங்கள் எப்படி நடத்த சொல்கிறீங்களோ அதே மாதிரியே நடத்திடுவோம். அப்புறம் நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண நாங்களும் வீடியோ அதிகமாக போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். Thank you.